கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் இருபத்தி நான்கு கிராம மக்கள் இணைந்து நடத்திய திரெளபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற அர்ஜுனன் தபசு விழாவில் குழந்தை வரம் வேண்டி தபசு மரத்தினை வணங்கி பெண்களை அர்ஜுனன் தாண்டி அருளாசி இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
விரிஞ்சிலாம் பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. ஆ
கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் எழுந்தறிந்துள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோவிலின் மகாபாரத பெருவிழாவினை துரிஞ்சிப்பட்டி, தின்னக்காலனி, குட்டூர், மோட்டூர், கீழ்புதூர், மேல்புதூர், பெருமாள் நகர், புதுப்பேட்டை, லைன் கொள்ளை, சிப்பாயூர் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த திருவிழா கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்று துவங்கி மகாபாரத பெருவிழா நடைபெற்று வந்தது.
தவளஞ்சிங்க
பத்தொன்பது நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் திரெளபதி அம்மனுக்கு சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள், ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள், திருக்கல்யாணம் மட்டுமின்றி தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஓம் ஸ்ரீ சக்தி நாடக சபா குழுவினர்களின் கிருஷ்ணன் பிறப்பு, பாண்டவர் பிறப்பு, அர்ஜுனன் அம்பு வளைப்பு, கண்டவனம், பகடை துகில் உரிதில் உள்ளிட்ட மகாபாரத இதிகாச நாடகங்களும் நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்ஜுனன் தபசு விழாவில் நடைபெற்றது. இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அழிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்ஜுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின்பு தபசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குழந்தை வரம் வேண்டியும், நல்ல மழை பெய்யும் பெய்யவும், விவசாயம் செலுத்திட வேண்டியும், யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் நன்றாக வாழவும், கால்நடைகள் செழிக்கவும், மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் பெண்களும் தபசு மரத்தினை சுற்றி வணங்கி வழிபட்டார்கள். அர்ஜுனனை தாண்டி அருளாசி வழங்கினார்கள். பின்னர் தபசு மரத்தில் இருந்து வீசப்பட்ட பிரசாதத்தினை பெண்கள் மடிப்பிச்சை ஏந்தி பிடித்து நூதன ஈடுபாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர்கவுண்டர்கள், மந்திரி கவுண்டர்கள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கிராம மக்களை சேர்ந்தவர்கள் மக்கள் சிறப்பாக செய்தனர்.